பிரைஸ்ல கண்ட்ரோலா இருந்து தாசில்தார் முத்துப்பாண்டி சார் சிறப்பாக கொடுத்துட்டு இருக்கீங்க. முத்துப்பாண்டி சாருக்கும் மனமார்ந்த நன்றி. avaniyapuram வஸ்தா சேவடி நினைவாக RI partners மாடுப்பா. ஒரு அண்டா, ஒரு பட்டு சேலை. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. அந்த மேலே நிற்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் இறங்க, மீடியாவுக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. மாடியில் நிற்கிறவங்க, சைடில் நிற்கிறவங்களும் கொஞ்சம் இறங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. அருமையான வீரர், மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டா, ஒரு பட்டு சேலை.
சார் இந்த
முத்தையன் மகன் தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன் சர்பாந்த மாடு. தொண்டரணி நாகலிங்கம் மாடுப்பா.
கொஞ்சம் உள்ள போங்க சார்.
தொண்டரணி நாகலிங்கம் மாடு.
பக்கத்தில் இருக்கீங்க போலீஸார், ஒரு கீழே வந்து
தொட்டு பார். வீரரா காலைன்னு பார்த்தலாம். சூப்பர் மாடு, சூப்பர்.
வாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள்.
அந்த
அண்ணா என்ன 179 விடு தம்பி, விடு தம்பி, ஏன் தம்பி டிஸ்டர்ப் பண்ற?
கீழே கீழேம்மா, கீழே கீழே வாங்க, கீழே கொஞ்சம் குறைங்க.
அருமையான வீரர், சூப்பர் வீரர், நல்லா தூங்கிட்டே போயிட்டாப்ல. வீரர் வெற்றி.
அந்த ARS building கீழே வாங்க. கமிஷனர் சார் கூப்பிடுற, கீழே வாங்க அந்த பில்டிங்க்கு.
avaniyapuram சௌமியன் சார்பாக வந்த மாடு.
அங்க கூட்டம் நிறைய நிக்காதீங்க அந்த இடத்துல.
தமிழ்நாடு பாகுபலி குரு குமாரபாளையம் ஐயனார் மாடுப்பா. அழகுடா, சூப்பர் மாடியா, அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுடா, அற்புதமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. avaniyapuram கார்த்திக் ஜுவல்லர்ஸ் எக்ஸ்ட்ரா வெள்ளி காசு. avaniyapuram இளஞ்செழியன் செல்வம் சார்பாக பாகுபலி குரூஸ் கொட்டவாடி விஜயகுமார் மாடுப்பா.
ஏம்மா கொஞ்சம் நிக்க வைங்க, கூட்டத்தை மட்டும் குறைங்க.
சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று jallikattu நாயகனாக திகழக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விட்டுறா தம்பி, நல்லா அப்படி மாடு வெற்றி பெற்ற சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக தலா 2 கார் சாயந்தரம் ஜம்முன்னு வாங்கிட்டு போயிடலாம். அருமையான கார், 2 கார் இருக்கு. சிவகங்கை மாவட்டம் துறை அமைச்சர் 1, 2 கார்.
மாடு வருது பாரு, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். 2 பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் மட்டுமே ஒரு 300 போயிருக்கும் போல இருக்கு. மதுரை மாவட்டம் முச்சப்பட்டி மகேந்திரன் மாடுப்பா.
சார் அங்கே நிற்கிற 3 பேருமே வெளியில போங்க சார், வெளியில போங்க. தம்பி உனக்கு என்னப்பா வேணும்? போ வெளியில போ, வெளியில போங்க தம்பி.
தம்பி ரிவர்ஸில் பிடிக்கக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது, வீரருக்கு பரிசு கிடையாது. தம்பி ரிவர்ஸில் பிடிக்கக்கூடாது தம்பி. நீ மாடு திரும்புறதுக்கு முன்னாடி பிடிச்சிட்டீங்க, தப்பு தம்பி. இனிமேல் பிடிங்க, முடிஞ்சா இப்போ பிடிங்க, இப்போ பிடிங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மானாமதுரை முரியப்பாஞ்சான் வேலூர் சோனையா கோயில் மாடுப்பா. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு.
அந்த எமர்ஜென்சி கேட்டுக்கிட்டு நிற்கிறாங்க பாருங்க சார், அவங்களை கொஞ்சம் வெளியேற்றி விடுங்க சார்.
போத்தி சுலங்கம் பட்டு புடவை.
சார் நம்ம எமர்ஜென்சி கேட்டுக்கிட்டா நிற்கிறாங்க பாருங்க, அவங்களை கொஞ்சம் வெளியேற்றி விடுங்க சார்.
சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
காவல்துறை சார்
அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார். மாடு ஓடிட்டு இருக்கும் கலுங்கடி முனியாண்டி கோயில் மாடுப்பா.
அவங்கள கொஞ்சம் வெளியேற்றி விடுங்க சார்.
கொம்ப பிடிக்காத தம்பி, எந்த மாடு வந்தாலும் கொம்பை தான் பிடிக்கிற தம்பி. விட்டு பிடி தம்பி, உள்ள வந்து பிடிங்க, விட்டு பிடி. இப்ப பிடி. ஐயே என்னங்க நின்று குச்சி பாகுபலி. விட்டு பிடிச்சிட்டா, விட்டா விட்டு பிடி, விட்டாப்புலையும் பிடிச்சிட்டாங்க. என்ன இதெல்லாம் காட்டுறீங்க? நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்.
எப்படின்னு சொல்ல முடியும்? கொஞ்ச நேரம் ஏதாவது பண்ணு, ஏதாவது பண்ணு, காலை தூக்கிக்க. இந்த கிளம்பிருச்சு, குஜராத்துக்கே போயிரும் போல இருக்கு. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சண்டாலப்பாவில் அது வாட்டில் மேய்ஞ்சிக்கிடுச்சு குஜராத்தில். அதை பிடிச்சா அது இங்கே விட்டு அது பாயிறதா ஓடுறதான்னு தெரியல. விட்டுரு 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 விட்டுரு, இதுக்கு மேலே எங்கிட்டு பிடிக்கிறது? அது நின்று பிடிச்சாலும் அப்படிதான் நிற்கும், ஓடிட்டு பிடிச்சாலும் அப்படிதான் நிற்கும். மதுரை மாவட்டம் கீரதுரை சபாரத்தின மாடு. சபா கீரத்துறை சபாரத்தினம். கிளம்புடா தம்பி, கிளம்புடா கிளம்புடா. இவர் ஒரு ஆள் வந்திருக்காரு. அடுத்த வருஷம் 4 பேரோட வருவாரு.
தம்பி மாடை கயிறு போட்டு கூட்டி போயா.
அதுக்கு அடுத்த வருஷம் 10 பேரோட வருவாரு.
தம்பி கயிறு போட்டு கூட்டி போயா.
சபாரத்தின மாடு, மதுரை மாவட்டம் சபாரத்தின மாடு, கீரத்துறை சபாரத்தின மாடு. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஸ்டோர் வழங்கும் ஒரு பட்டு சேலை. அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாத நல்லா பிடி. இந்த ஒரு பிடி மட்டும் எக்ஸ்ட்ரா பிடி, 2 பேர் பிடிச்சனால வீரர் வெற்றி பெற்றார்.
பாரு, திரும்புது பாரு, இதை எடுத்துட்டு போய்.
அது இப்பதான் சார் கத்துக்குது, எப்படியாச்சும் பாஞ்சு போடும்.
ஏ மாடு மாடு திரும்பி வருது பாரு.
அடுத்த வருஷம் விளையாண்டு கார் வாங்கிரும். இப்போ சும்மா அப்படியே கத்துக்கிறாப்புல, கத்துக்குட்டி மாதிரி. அடுத்த வருஷம் ட்ரைனிங் எல்லாம் கொடுத்துருவாங்க நம்ம ஆளுங்க. தம்பிக்கு பேண்டெல்லாம் டிசைனை கிழிஞ்சு போச்சு சைடில். சூப்பர் சரவணா ஸ்டோர் பேண்டா. விருதுநகர் ஸ்ரீ சமயபாண்டி கோயில் மாடு டான்சிங் ரோஸ். தம்பி இது கண்ணுக்குட்டி தம்பி, விட்டுறாதீங்க, விட்டுருங்க தம்பி, தயவுசெய்து பிடிக்காதீங்க, பிடிச்ச பரிசு இல்லை தம்பி. இது கண்ணுக்குட்டி தம்பி, விட்டுருங்க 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 விட்டுருங்க. ஐய ஐய ஐயோ, அமுக்கிட்டாயிலே போச்சே. அண்ணே கண்ணுக்குட்டிக்கு பரிசு கொடுத்துருங்க, யாரும் கொடுக்காதீங்கண்ணே. ஓடுங்கடா ஓடுங்கடா, 2 பேரும் ஓடுங்கடா, பொழைச்சுங்கடா, புள்ளுகள மேஞ்சு ஓடுங்கடா அப்பா, போதும்டா. மதுரை மாவட்டம் தத்தநேரி திமுக வழக்கறிஞர் அட்வொகேட் நீலமேகம் மாடுப்பா. திமுக வழக்கறிஞர் மதுரை மாவட்டம் தத்தநேரி.
தம்பி கையை கட்டி நிக்கிற பாரு, வெள்ளை சட்டை.
மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
எப்ப அந்த எமர்ஜென்சி கேட்டுக்கிட்டு இருக்க.
விழுப்புரம் மாவட்டம் குயிலப்பாடி எலக்ட்ரிக்கல் கம்பெனி வழங்கும் புடவை ரொக்க
மஞ்ச பனியன் போயா மேல
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கூட அப்படியே.
ஐயனார் கோயில் மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஏ மாடு திரும்புது பாரு, மாடு திரும்புது. ஏ மாடு திரும்புது பாரு.
புதுக்கோட்டை மாவட்டம்
மாடை சீக்கிரம் அவருங்க சார்.
வாழ்த்துக்கள். மாடு மூக்கணாங்கயிறு வெட்டி விடல பிரதர், விட்டுருங்க.
முயற்சிக்கு வாழ்த்துக்கள். இருக்கேங்க. ஓடிடுறா ஓடிடுறா. ஐயோ ஐயோப்பா அம்மிக்கிட்டா. ஆகா பரவாயில்லைங்க. ஏங்க நல்ல பரவாயில்லைங்க. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு புதுக்கோட்டை மாவட்டம் பழனிசாமி கண்ணாவரம்பா.
வாங்க, கீழே இறங்கு, கீழே இறக்கு. ஏன் போட்டு அப்படி ஏறிட்டு இருக்க?
avaniyapuram AKG தினேஷ்குமாருக்கு வந்த மாடு.
கீழே இறங்கு.
புதுக்கோட்டை மாடு தேனிவழி கண்ணாரம் மாடு விளையாட்டு மாடு.
யார் அந்த இன்ஸ்பெக்டர்? யாரு?
மார் தொட்டுப்பார்.
ஏறி உட்காந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்க?
அருமையான மாடு. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு, அருமையான மாடு. AKG தினேஷ்க்கு வந்த மாடு. தேனிமலை கண்ணாவரம். தேனிமலை கண்ணாவரம் ஒரு சைக்கிள் திரிக்க விடுது.
வா,
AKG தினேஷ்க்கு வந்த மாடு ஒரு சைக்கிள். சாந்தி மாமண்டி வழங்கும் ஒரு தங்க காசு. கழுத்து பிடிக்காம புடி, கழுத்தை பிடிக்காம புடி, கழுத்தை பிடிக்காம புடி. காலை மேல தூக்கி கொஞ்சம் இது பண்ணி, ஏன்னா நல்ல மாடு மாடு, கொஞ்ச நேரம் புடி. மாடா மாடு புடி வீரன் பார்த்து கொஞ்ச நேரம். சூப்பர் மாடு, சூப்பர், நல்லா விளையாண்டுச்சு. ஜஸ்ட் மிஸ் ஆகி மாட்டிக்கிச்சே. இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் பிரதர். மாடு நல்ல மாடு. வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் சிறப்பு பரிசு மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருவேன். நாடு நல்ல மாடு. வீரர் அருமையான வீரர். பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மாடும் சளைத்ததில்லை என்று விடாமல் சுத்துனுச்சு, முடியல. அடுத்த ஊர்ல பாத்துக்கலாம்னு ரெடியா இருக்கு. வீரர் பரிசு வாங்கிக்கோங்க. நன்றி. அடுத்த வாரம் மாடை வெட்டி விடலாம். விளையாடுன்னு சொன்னா விளையாடும். அமைச்சர் மூர்த்தி அப்பா பேரை சொன்னே குடு குடுன்னு விளையாட ஆரம்பிச்சிருச்சியா. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு காரு, விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் 2 காரு, மொத்தம் 2 காரு, பல லட்சம் மதிப்புள்ள காரு. வெட்டி விடுங்க, வேமா வேமா வெட்டி விடுங்க. அழகுடா, அற்புதம்டா. ஆமா, 2 பேரும் ஏன் தம்பி பண்றீங்க? மாட்டுக்கு பரிசு கொடுங்க. போயிடலாமா? ரைட்ல போயிடலாம் பாக்குற. ஓடிடுறா ஓடிடுறா, கிளம்பிட்டாயா. யார்கிட்டையும் மாட்டல, சிக்கனா சாதிச்சு போடுவாங்க. நீ தான் பிரச்சனை, பிரச்சனை நீ தான் சொல்றாங்க, வெளியில போ. அடுத்து வடுகன்குள்ள மலைச்சாய் மாடு செவலப்பா.
பனியனை கழட்டி வெளியில போ.
ஐயா ஐயா தீனி போடாம விட்டாங்களே.
பனியனை கழட்டி வாங்கப்பாங்க.
நாடு நல்ல மாடுங்க, முயற்சி பண்ணது, தீனி போடணும் வைக்கல.
அந்த கேட்ல ரெட் கேட்ல வாங்க.
மாடு வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்றார். அடுத்து சூப்பர் மாடுங்க. சேலம் மாவட்டம் வாழப்பாடி JJ express Thangaraj மாடு.
மாடு மாடு ரிட்டர்ன் ஆகுது பாரு.
சேலம் மாவட்டத்து மாடியா, சேலம் மாவட்டத்து மாடு.
மாடு ரிட்டர்ன் ஆகி வருது பாரு.
We Rajan செல்ல பழங்கும் 500.
மாடு ரிட்டர்ன் ஆகுது.
ஒரு அண்டா ஒன்று, ஒரு பட்டு சேலை ஒன்று. Vazhapadi JJ express express மாதிரியே போயிருச்சியா. மேட்டு தெரு பொத்தானிபுரம் லட்சுமி கண்ணன் மாடு. சிறந்த மாட்டிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு காரு. சிறந்த வீரருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு car ரெடியா இருக்கு.
தம்பி ப்ளூ கலர் டிஷர்ட் வெளியில போய் தம்பி.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
டேய் மாட்டுக்கார தள்ளி நில்லு.
ஒரு பட்டு புடவை, ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெட்டி போயிட்டு ஒரு மாடு ரிட்டர்ன், கவனமா இருங்க. ஒரு மாடு ரிட்டர்ன் வருது, கவனமா இருங்க.
மாடு ரிட்டர்ன் வருதுயா, மாடு ரிட்டர்ன் வருது.
விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா, ஒரு பட்டு புடவை. அருமையான வீரர், அருமையான காளை, அழகுடா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அந்த வீரரை பாராட்டி மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு வந்து வாங்கிக்க. சிவகங்கை சீமை கொந்தகை ரவி மாடுப்பா. சிவகங்கை சீமை கொந்தகை ரவி மாடு. பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், நல்லா பிடிங்க, அவர் மாதிரி பிடிங்க. அமைச்சர் பாராட்டி பரிசு கொடுப்பாங்க.
தம்பி அந்த பனியன் மாத்திரை பாரு, அந்த சாமி துண்டு போட்டிருக்க தம்பி வெளியில போங்க.
ஒரு அண்டா, ஒரு பட்டு புடவை. எல்லா கையும் ஊத்துருங்க. மாடு விளையாட்டு மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் மருது குரூப்ஸ் மதி காளி மாடு, பெரிய மருது. ஒரு பீரோல், ஒரு பீரோல், பெரிய மருது. ஐயோ அப்பா, மாடு வெற்றி பெற்றதுப்பா. பரிசு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க அமைச்சர். நீங்க எல்லா மாடையும் விடுறீங்க. ஒரு பீரோல் டோக்கன் கொடுத்துருங்கண்ணே. புதுக்கோட்டை மாவட்டம் திமுக மாவட்ட தெரியலையப்பா, யாரா இவன்? ஐயோ அப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அழகுடா, சூப்பர் மாடியா.
இந்த மாடு பிடிக்கலன்னா இந்த டீமை இது பண்ணி விடு.
கடைசி 5 நிமிடம்ப்பா, கடைசி 5 நிமிடம். யாருமே மாடு பிடிக்க மாட்டீங்கப்பா. தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் திரு மாண்புமிகு திரு ஓபிஎஸ் மாடியா. ஓபிஎஸ் மாடு, முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் ஐயா மாட்டுக்கு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் கர்ணா.
தம்பி
எப்படி அண்டா பரிசல வாங்கிக்கோங்க.
செங்குட்டுவன் செங்குட்டுவன்
அடுத்து வர்ற மாடும் புழு பாய்ஸ் மாடுப்பா.
கொஞ்சம் வேகமா கொண்டு வாங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. உங்களை நம்பி கார் ரெடியா இருக்கு. ஐயோ சூப்பர் மாடுங்க. என்னங்க இந்த 10,000 வீரரா காலை அருமையான மாடு, அருமையான வீரர்கள்.
ஏய்,
பாரு, ஒரு புடி எக்ஸ்ட்ரா புடி விடக்கூடாது. ஒரே ஒரு புடி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஏன் அடிச்ச? ஏன் அடிச்ச?
வீரர்
அடிச்ச போயிடு, ஒழுங்கா ஒழுங்கா போயிடு, போயிடு ஒழுங்கா. ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் மாதிரி பார்க்கணும். போ வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
அருமையான அருமையான காலை. ஆனா நம்ம ஏற்கனவே ஒரு மாடு பரிசு கொடுத்துருங்க. வாங்க பிரதர். அண்ணா கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாங்க ப்ளீஸ்ண்ணே. அந்த வீரர் வந்து பரிசு வாங்கி பிரதர். கொஞ்சம் மஞ்சள் துண்டு கொத்தப்புல நீங்க வர சொல்லி பரிசு போச்சுறாங்க. இங்க வாங்கிட்டு போங்க பரிசு. அவனே பட்டுவையில் மேல தெரி மாடு வெற்றி பெற்றதுப்பா. காஞ்சிராங்குளம் பாண்டி மர மாடு புல்லட்டு 10,000 மாடு வந்து மாடு புடி மாடுனா ஒத்துக்கணும் பிரதர்.
அந்த அந்த வெள்ளை சட்டை, வெள்ளை சட்டை வா, வெள்ளை சட்டை வா, வெள்ளை சட்டை ஓடியா.
10,000.
அந்த வெள்ளை சட்டை நீதான், நீதான் கூப்பிடுறாங்க, வாங்க.
காஞ்சிராங்குளம் பாண்டி மர மாடு புல்லட்டு 10,000. மாடு புடி
226ஆப்பா.
626 226.
226, 227.
எங்க இருக்கா சார்? இவனை வெளியே அனுப்பி.
227 யாரு பிரதர்? சொன்ன கேளு அண்ணா, ஒரு நிமிஷம் சொன்ன கேளு. 227 யாரு? வாடா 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 வாடா, அழகுடா, சூப்பர் மாடுங்க.
227 வராரு பாரு. வண்டி க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு, கிட்ட வர வாங்கிக்கோ.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் மாடு வெட்டி போயிட்டு அத்தனை பேருக்கும் பொங்கல்.
அனுப்பி விடுப்பா அவரை.
மதுரை மாவட்டம் avaniyapuram PS Manibhai மாடு, அலெக்ஸ் அம்பலா மாடுப்பா.
227 வெளியே அனுப்பிடுப்பா. வெளியே போ, வெளியே பாப்பா, அனுப்பிடுப்பா அவனை.
அலெக்ஸ் அப்பளம் மாடு.
வீட்டுக்கு போங்க. எந்திரிப்பா தம்பி, நீ எந்திரியா,
பிரதர் அந்த கீழே மூலையில கீழே யாரும் உட்காராதீங்க, உட்காந்துருக்காளுக்கெல்லாம் இங்க அலௌடு இல்லை, கொஞ்சம் எந்திரிங்க.
எந்திரி, நீ வெளியில போ.
கால் பண்ணி மாடுப்பா. சூப்பர், அருமையான மாடு, அருமையா சூப்பர் வீரர்யா, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
மாடை கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வாங்க சார். சார் கொஞ்சம் மாடை கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வர.
பல லட்சம் மதிப்புள்ள 2 கார் இருக்கு.
தம்பி இந்த பேரிக்கால ஏறி நின்றுகிட்டு இருக்காங்க, இறங்க
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அழகாபுரி பேச்சியம்மாள் முத்துக்கருப்பாய் சுவாமி கோயில். அழகாபுரி பேச்சியம்மா பிடிக்க மாட்டேன் ஒரு 3 பேரை தவிர. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டா தூள் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டா, ஒரு பட்டு சேலை. வாடா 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 வாடா. ஐயோ ஐயோ அப்பா, போச்சு போச்சு போச்சு. குண்டை பிடிச்சிருவானா மாடை? மறிச்சிட்டான் ஐயா. சத்தியமா அந்த டீம் பிடிக்கல பிரதர், தயவுசெய்து புரிஞ்சுங்க. மாடு ஒழுங்கா பிடிக்க மாட்டேங்குது. கடைசி சார், அடுத்த டீம் ரெடி ஆச்சுன்னா கடைசி 5 நிமிஷம் சார். சார் சேலம் பாகுபலி நண்பர்கள் மாடு சூப்பர் மாடுங்க. மாடு
வாங்க, கிளம்புங்கப்பா. குடும்பமே வந்திருக்கீங்க, கிளம்புங்க.
பரிசு. கடைசி 5 நிமிஷம். அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க சார். போச்சு, மாடு மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது.
ஏய் பாப்பா, ஏய் ஏ வெளியே போ,
மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா.
ஏ வெளியே போங்க
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்று
பா. மாட்டுக்கெல்லாம் வெளியே போயிட்டு இல்லைங்கப்பா கொஞ்சம்.
சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடிக்கும் தம்பி. ஒரு ஆள் விட்டுரு, ஒரு ஆள் விட்டுரு, ஒரு ஆள் விட்டுருங்க.
ஒரு நாள் அப்படி
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் மொத்த கடை பேஜ் புடிங்க. கருப்பு தக்காளி போச்சு, அமுக்கிட்டாங்களே தெரியுமா. 2 3 வாங்கிட்டு கிளம்புடா. அடுத்து வர்ற மாடு சோலை. ஐயோ அப்பா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பா டக்கு.
சிந்தாமணி பெரிய நாச்சி கண்ணன் மாடுப்பா. மாடு அருமையான வீரர், மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெட்டி தான் இருக்கணும், அந்த வீரர் மாதிரி இருக்கணும். இது புடி இல்லை, நான் முடிச்சது தப்புன்ட்டாப்ல. திருப்பரங்குன்றம் தேவி நகர் கோபால் மாடு.
ஏ என்ன இப்போ கயிறை கூட கழட்ட.
கயிறு அவுக்க வேணாம், கயிறோட விடாதீங்கண்ணே. ஒரு பட்டு சேலை ஒரு பிடிச்சி பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த சுற்று
அடுத்த சுற்று ரெடியா இருங்க, பஸ் ரெடி பண்ணுங்க சார். இது ஒண்ணும் செய்யாது.
கடைசி மாடு.
மாடு வெற்றி பெற்றது. இது எப்படி பிடிச்சாலும்.